சாமுவேல் ஆகமம் முதல் நூல் அதிகாரம் இருபத்தைந்து சாமுவேல் இறந்தார் இஸ்ரேலர் எல்லாரும் ஒன்று கூடி அவருக்காக துக்கம் கொண்டாடினர் பின்பு அவர்கள் அவரை ராமாவில் உள்ள அவரது இல்லத்தில் அடக்கம் செய்தனர் தாவீது புறப்பட்டு பாரான் பாலை நிலத்திற்கு சென்றார் கர்மேலில் சொத்துகளை உடைய ஒருவன் மாவோனில் இருந்தான் அம்மனிதன் செல்வம் மிக்கவன் அவனுக்கு மூவாயிரம் ஆடுகளும் ஆயிரம் வெள்ளாடுகளும் இருந்தன அவன் கர்மேலில் தன் ஆடுகளுக்கு ரோமம் கத்தரித்துக் கொண்டிருந்தான் அம்மனிதனின் பெயர் நாபால் அவன் மனைவியின் பெயர் அபிகாயில் அப்பெண் மிகுந்த அறிவும் அழகும் வாய்ந்தவள் அவள் கணவனோ முரடனும் இழிந்தவனுமாயிருந்தான் அவன் ஒரு காலேபியன் நாபால் தன் நாடுகளுக்கு ரோமம் கத்தரிப்பதாக தாவீது பாலைநிலத்தில் கேள்வியுற்றார் தாவீது அங்கே பத்து இளைஞர்களை அனுப்ப எண்ணி அப்பத்து பேரை அழைத்து நீங்கள் கர்மேலுக்கு சென்று அங்கே நாபாலை கண்டு என் பெயரால் அவனுக்கு சமாதான வாழ்த்து கூறுங்கள் அவனை நோக்கி உமக்கும் உம் குடும்பத்துக்கும் உமக்கு உள்ள அனைத்துக்கும் நலம் உண்டாவதாக ஆடுகளுக்கு ரோமம் கத்தரிப்பவர்கள் உம்மிடம் இருக்கிறார்கள் என கேள்வியொற்றேன் உம் இடையர்கள் எங்களோடு இருந்தார்கள் நாங்கள் அவர்களை துன்புறுத்தியதில்லை கர்மேலில் அவர்கள் இருந்த காலம் எல்லாம் எதையும் இழக்கவும் இல்லை உம் பணியாளர்களை கேளும் அவர்கள் உமக்குச் சொல்வார்கள் ஆதலால் இந்த இளைஞர்களுக்கு உம் கண்களில் தயவு கிடைக்கட்டும் ஏனெனில் நாங்கள் ஒரு திருவிழா நாளில் வந்துள்ளோம் உம்மால் கொடுக்க முடிந்ததை உம் அடியார்களுக்கும் உம் புதல்வன் தாவீதுக்கும் தந்தருள்க என கூறுங்கள் என்று சொல்லி அனுப்பினார் தாவீதின் இளைஞர்கள் சென்று நாபாலிடம் தாவீதின் பெயரால் அவை யாவற்றையும் கூறி காத்திருந்தனர் நாபால் தாவீதின் இளைஞர்களிடம் தாவீது என்பவன் யார் ஈசாயின் மகன் யார் தங்கள் தலைவர்களை விட்டு பிரிந்து செல்லும் பணியாளர் இந்நாளில் பலர் உள்ளனர் என் அப்பங்களையும் தண்ணீரையும் ரோமம் கத்தரிப்பவர்களுக்காக நான் அடித்து சமையல் செய்த இறைச்சியையும் எடுத்து எங்கிருந்தோ வந்த மனிதர்களுக்கு நான் கொடுப்பதா என்று பதிலளித்தான் ஆதலால் தாவீதின் இளைஞர்கள் திரும்பி வந்து அவரிடம் எல்லாவற்றையும் அப்படியே கூறினர் தாவீது தம் ஆள்களை நோக்கி நீங்கள் அவரவர் வாளை எடுத்து கொள்ளுங்கள் என்றார் அதன்படி அவர்கள் ஒவ்வொருவனும் தன் வாளை கொண்டான் தாவீதும் தம் வாளை கொண்டார் அவருடன் நானூறு பேர் செல்ல இருநூறு பேர் பயண மூட்டைகளின் அருகில் இருந்து கொண்டனர் நாபாலுடைய பணியாளர்களில் ஒருவன் அவன் மனைவி அபிகாயிலிடம் இதோ நம் தலைவருக்கு வாழ்த்துச் சொல்ல பாலை நிலத்திலிருந்து தாவீது தூதர்களை அனுப்பினார் அவர்களை இவர் அவமானப்படுத்திவிட்டார் இருப்பினும் அந்த ஆள்கள் எங்களுக்கு நன்மையே செய்தனர் எங்களை துன்புறுத்தியதில்லை நாங்கள் வயல்வெளிகளில் அவர்களோடு நடமாடிய எல்லாம் எதையும் இழக்கவில்லை நாங்கள் ஆடுகளை மேய்த்து கொண்டு அவர்களோடு வாழ்ந்த நாள் முழுவதும் அவர்கள் இரவும் பகலும் எங்களைச் சுற்றிலும் சுவராக இருந்தனர் எனவே இதை அறிந்து நீர் யோசித்து என்ன செய்ய முடியும் என்று பாரும் ஏனெனில் நம் தலைவர் மேலும் அவர் வீட்டார் மேலும் கண்டிப்பாக தீமை வரவிருக்கிறது இவரோ யாருமே அவரோடு பேசத் துணியாத அளவுக்கு தீய குணமுடையவராயிருக்கிறார் என்றனர் இதைக் கேட்ட அபிகாயில் இருநூறு அப்பங்கள் இரண்டு துருத்தி திராட்சைப்பழரசம் தோல் உரித்த ஐந்து ஆடுகள் ஐந்து படி வருத்த பயறு திராட்சைப்பழ அடைகள் நூறு அத்திப்பழ அடைகள் இருநூறு ஆகியவற்றை விரைந்தே எடுத்து ஒரு கழுதை மேல் ஏற்றினார் அவர் தம் பணியாளர்களை நோக்கி நீங்கள் எனக்கு முன்னே செல்லுங்கள் நான் உங்களுக்கு பின் வருகிறேன் என்றார் ஆனால் இதை பற்றி தம் கணவன் நாபாலிடம் தெரிவிக்கவில்லை அவர் கழுதை மேல் ஏறி பயணமாகி மலைச்சரிவு பாதையில் இறங்கி வருகையில் தாவீதும் அவருடைய ஆள்களும் அவரை நோக்கி இறங்கி வந்தனர் அவர் அவர்களை சந்தித்தார் அப்பொழுது தாவீது இந்த மனிதனுக்கு பாலை நிலத்தில் இருந்ததை நான் காப்பாற்றியது வீண்தான் அவனுடைய பொருள்கள் எதையும் அவன் இழக்கவில்லை இருப்பினும் நன்மைக்கு பதிலாக அவன் எனக்கு தீமையே செய்தான் அவனுக்கு சொந்தமானவர்களில் ஓர் ஆண்மகன் கூட பொழுது விடிய மட்டும் நான் உயிரோடு விட்டு வைத்தால் கடவுள் அதற்கும் அதற்கு மேலும் தாவி இதை தண்டிப்பாராக என்று சொல்லிக் கொண்டிருந்தார் அபிகாயில் தாவீதை பார்த்தபோது கழுதையை நின்று வேகமாக இறங்கி அவர் முன் தரையில் முகம் குப்புற விழுந்து வணங்கினார் அவர் தாவீதின் காலில் விழுந்து என் தலைவரே பழி என்மேல் மட்டும் இருக்கட்டும் உம் அடியவள் சொல்லப்போவதை நீர் செவிகொடுத்து கேட்க வேண்டுகிறேன் என் தலைவரே அந்த தீய குணமுடைய மனிதராகிய நாபாலை பொருட்படுத்த வேண்டாம் ஏனெனில் அவர் தம் பெயருக்கேற்ப ஒரு மூடர் நாபால் என்பது அவரது பெயர் அதன்படி மூடத்தனமும் அவருக்குண்டு என் தலைவராகிய நீர் அனுப்பிய இளைஞர்களை உம் அடியவள் பார்க்கவில்லை இப்பொழுது என் தலைவரே நீர் இரத்தத்தை சிந்தாதவாறும் நீரும் கைகளினால் பழிக்கு பழி வாங்காதவாறும் உம்மை தடுத்தவர் ஆண்டவரே வாழும் ஆண்டவர் மேலும் உம் இருக்கையின் மேலும் ஆணை உம் பகைவர்களும் என் தலைவராகிய உமக்கு தீமை செய்ய முயல்பவர்களும் நாபாலை போல் ஆவார்களாக இப்பொழுது உம் அடியவள் என் தலைவருக்கு கொண்டு வந்துள்ள காணிக்கைகளை ஏற்றுக்கொண்டு என் தலைவரின் அடிச்சுவட்டை பின்தொடரும் இவ்விளைஞர்களிடம் அளிப்பீராக உம் அடியவளின் குற்றத்தை மன்னிக்க வேண்டுகிறேன் என் தலைவரே நீர் ஆண்டவரின் போர்களை நடத்துவதால் என் தலைவராகிய உமக்கு ஆண்டவர் ஒரு நிலையான வீட்டை உறுதியாக கட்டி எழுப்புவார் உம் வாழ்நாள் முழுவதும் எத்தீங்கும் உம்மை அணுகாது உம்மை தாக்கவும் உம்மை கொல்லவும் யாராவது எப்பொழுதாவது எழுந்தால் என் தலைவரின் உயிர் உம் கடவுளாகிய ஆண்டவரின் பாதுகாப்பில் வாழ்வோரின் கட்டுகளில் இருக்கும் உம் எதிரிகளின் உயிர்களோ கவனில் வைத்து எறிந்தாற்போல் எரியப்படும் ஆண்டவர் என் தலைவராகிய உம்மை குறித்து தாம் வாக்களித்த நன்மைகளை எல்லாம் செய்து இஸ்ரேலின் அரசராக ஏற்படுத்துவார் அப்பொழுது காரணமின்றி ரத்தம் சிந்தினது குறித்தோ என் தலைவர் பழிக்கு பழி வாங்கியது குறித்தோ என் தலைவருக்கு துயரோ மன வருத்தமோ உண்டாகாது என் தலைவராகிய உமக்கு ஆண்டவர் வெற்றி வெற்றியளிக்கின்றபோது உம் அடியவளை நினைவுகூர்ந்தர்களும் என்றார் தாவீது அபிகாயிலை நோக்கி என்று உன்னை என்னிடம் அனுப்பிய இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் வாழ்த்து பெறுவாராக இரத்த பழி குற்றத்திலிருந்தும் பழி தீர்ப்பதிலிருந்தும் என்னை என்று தடை செய்த நீ ஆசி பெறுவாய் உன் நுண்ணறிவும் ஆசி பெறுவதாக நீ விரைவாக என்னை சந்திக்க வராதிருந்தால் பொழுது விடிவதற்குள் நாபாலுக்கு சொந்தமான வயல்களில் ஓர் ஆண்மகனை கூட உயிரோடு விட்டு வைத்திருக்க மாட்டேன் இதை உனக்கு தீங்கு செய்வதிலிருந்து என்னை தடுத்த இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் பெயரால் உறுதியாகச் சொல்கிறேன் என்றார் பின்பு அபிகாயில் தமக்கு கொண்டு வந்ததை தாவீது அவரிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவரை நோக்கி சமாதானத்துடன் நீ உன் வீட்டுக்கு போ உனக்கு செவி கொடுத்து உன் வேண்டுதலை நிறைவேற்றியுள்ளேன் என்றார் அபிகாயில் நாபாலிடம் வந்தபொழுது அவன் அரச விருந்துக்கு ஒப்பான விருந்தொன்றை தன் வீட்டில் அனுபவித்துக் கொண்டிருந்தான் அவன் உள்ளம் களிப்புற்றிருந்தது அவன் மிகுந்த குடிபோதையில் போதையில் இருந்ததால் பொழுது விடியும் வரை அவர் எதுவும் பேசாதிருந்தார் காலையில் நாபால் திராட்சை மதுவின் போதை தெளிந்த பின் அவன் மனைவி இவை அனைத்தையும் அவனிடம் கூறினார் அப்பொழுது அவன் பெரிய அதிர்ச்சிக்குள்ளாகி கல்லை போல் செயலற்றவன் ஆனான் ஆண்டவர் நாபாலை வதைத்ததால் சுமார் பத்து நாள்களுக்கு பின் அவன் இறந்தான் நாபால் இறந்துவிட்டதை தாவீது கேள்வியொற்ற நாபால் கையினால் எனக்கு வந்த இழிவுக்கு நிகராக நீதி வழங்கி தம் அடியானை தீமை செய்யாதவாறு காப்பாற்றிய ஆண்டவர் வாழ்த்த பெறுவாராக நாபாலின் தீமைகள் அவன் தலைமேல் விழுமாறு ஆண்டவர் அவற்றை திருப்பிவிட்டார் என்றார் பின்பு அபிகாயலை மணந்து கொள்வதற்காக தாவீது அவரிடம் தூதனுப்பினார் தாவீதின் பணியாளர்கள் கர்மேலில் இருக்கிற அபிகாயிலிடம் வந்து அவரை நோக்கி தாவீது உம்மை மணந்து கொள்ள விரும்புகிறார் அதற்காக எங்களை உம்மிடம் அனுப்பினார் என்றனர் அவர் எழுந்து தரையில் முகம் குப்புற வீழ்ந்து வணங்கி இதோ உம் அடிமையாகிய நான் என் தலைவரின் பணியாளர்களுடைய கால்களை கழுவும் பணிப்பெண்ணாக இருப்பேனாக என்றாள் உடனே அபிகாயில் ஒரு கழுதை மேல் ஏறி விரைந்து சென்றார் பணிப்பெண்கள் ஐவர் அவருடன் சென்றார்கள் அவர் தாவீதின் தூதர்களை பின்தொடர்ந்து சென்று அவருக்கு மனைவியானார் இஸ்ரேலை சார்ந்த அகினோவாமையும் தாவீது மணந்து கொண்டார் அவர்கள் இருவரும் அவருக்கு மனைவியானார்கள் சவுல் தம் புதல்வியும் தாவீதின் மனைவியுமான மீகாலை கல்லிமோரான் ஆகிய லாயிஸின் மகன் பல்திக்கு மணமுடித்துக் கொடுத்திருந்தார் திருப்பாடல் அறுபத்து மூன்று கடவுளே நீரே என் இறைவன் உம்மையே நான் நாடுகின்றேன் என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உடல் உமக்காக ஏங்குகின்றது உம் ஆற்றலையும் மாட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகின்றேன் ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன என் வாழ்க்கை முழுவதும் இவ்வண்ணமே உம்மை போற்றுவேன் கைகூப்பி உமது பெயரை ஏத்துவேன் அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல என் உயிர் நிறைவடையும் என் வாய் மகிழ்ச்சி மிகு இதழ்களால் உம்மை போற்றும் நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன் ராவிழிப்புகளில் உம்மை பற்றியே ஆழ்ந்து சிந்திப்பேன் ஏனெனில் நீர் எனக்கு துணையாயிருந்தீர் உம் இறக்கைகளின் நிழலில் மகிழ்ந்து பாடுகின்றேன் நான் உம்மை உறுதியாக பற்றி கொண்டேன் உமது வழக்கை என்னை இருக பிடித்துள்ளது என்னை அழித்துவிட தேடுவோர் பூ உலகின் ஆழத்திற்குள் செல்வர் அவர்கள் வாளுக்கு இறையாவர் நரிகளுக்கு விருந்தாவர் அரசரோ கடவுளை நினைத்து களிகோர்வார் அவர் மேல் ஆணையிட்டு கூறுவோர் அனைவரும் பெருமிதம் கொள்வர் பொய் சொல்வோரின் வாய் அடைக்கப்படும்